ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். இன்றைக்கி எங்களோட டே எப்படி போச்சு அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவாக உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லைங்க, நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் உங்களை சுற்றி காமிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்றைக்கும் போல் கொஞ்சம் ஆக்டிவாக எந்திரிச்சு வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. காலையிலே ஒரு பிளாக் காஃபியும் குடிச்சாச்சுங்க. ஹஸ்பண்ட் வந்து மாட்டோட வேலையெல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. பாப்பாவுக்கு காய்ச்சல், அதனால ஸ்கூலுக்கு போகல. பையன் மட்டும்தான் ஸ்கூலுக்கு போகிறாங்க. இவனோட பெட்டுங்க, அவன் அப்படியே வச்சு கொஞ்சம் பொறு பொறு.
நான் தான் உங்கள் பிஜே, ஏஜேவோட ஃப்ரெண்டு பிஜே.
ம் ம்
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, என்னோட ஆண்டியோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் தான் உங்கள் பிஜே விஜே விஜே.
ஐயோ குச்சு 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 குச்சு. ஏய் தங்க தங்க தங்கம், கடி கடி அடி அடி.
എനിക്ക് കുഞ്ഞുണ്ട്.
ம். இன்றைக்கி சாப்பாடு வந்துட்டு சாதம், தட்டைப்பயிர் கூட்டு, கேரட் பொரியல், அப்புறம் நேற்று எடுத்த மட்டன் கொஞ்சம் ஃப்ரை பண்ணியாச்சுங்க. சாப்பிட்டுட்டு என் பையன் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நாங்கள் தோட்டத்துக்கு போகிறோம். வாங்க எங்கள் தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். பயங்கரமான குளிர், குளிருனாலும் குளிர், பயங்கரமாக இருக்குது குளிர். நம்ம தோட்டத்தை நம்ம வீட்டு வேலை எல்லாமே முடிச்சிட்டோம். அப்போ இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் போயிட்டு நிலவரங்கள் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு. மாடுக்கு இப்போதாங்க புல்லள்ளி போடுறேன். அது சும்மா என்னை பார்த்தாவே கத்திட்டே இருக்குங்க. பார்த்தீங்களா, நல்லாவே மழை பெய்யுது. இங்கே கேரளாவில் வந்துட்டு இப்போ இந்த ஒரு வாரமாவே நல்ல மழை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குளிர் தாங்கவே முடியலைங்க. மழைக்கு சேஃப்டியாக நான் கவரெல்லாம் எடுத்துகிட்டு தான் வந்திருக்கேன், ஃபுல்லாக போடுற கோட்டு மாதிரி. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, உங்கள் ஆற்றுல தண்ணி வருதா வாய்க்கால, அதெல்லாம் காமிங்க அப்படின்ட்டு. அது எல்லாமே காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த குளிர்லேயே வந்திருக்கேன். சரி வாங்க போகலாமா, போய் உள்ளே போய் பார்க்கலாமா? சாயா போகலாமா?
ம் போ.
வாழை தார் இருக்கு பார்த்தீங்களா, மழைக்கும் அதுக்கும் காத்துக்கும் தாரெல்லாம் ஒடிஞ்சு கீழே கிடக்குது. இங்க பாருங்க, குட்டி தார் தான். இனி கொஞ்ச நாள் விட்டா நல்லா கொஞ்சம் பெருசா இருந்திருக்கும். ஆகல, அதுக்குள்ளேயும் கீழே விழுந்துருச்சு. சரி ஜெயா, ஜெயா, எனக்கு இந்த ஷூ இருக்கும் பாத்தீங்களா, இங்க மொழி வரைக்கும் இருக்கும் போட்டா, இந்த மாதிரி ஒரு ஷூ வாங்கி கொடுக்குறீங்களா?
ஆ. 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 வாங்கண்ணா.
ஏன் அப்படின்னா இந்த காட்டுக்குள்ளெல்லாம் வர்றப்ப கொஞ்சம் பயமா இருக்கு, முள்ளெல்லாம் நிறையவே குத்துது. அதனால இது நம்ம ஏத்த வாழைங்க, ஏத்த நேந்திரக்காய் வாழை என்ன மச்சான். இந்த நேந்திர வாழை வந்துட்டு நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் இருக்கு. க்ளீன் பண்ணி பராமரிக்கணுங்க. பார்த்து சேம்ப இலை இது வந்துட்டு ஒரு வீடியோ எடுத்து போடலாமா? இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து பொரியல் பண்றது. சரியா?
ஆ.
சரி வாங்க. நீங்க ஏன் பேசாம பேசாம இருக்கீங்க? நீங்க பேசுங்க, மலையாளத்துல பேசுனா ஒன்றும் தப்பு இல்லை, அவங்க அவங்களையும் புரிஞ்சுப்பாங்க. வாங்க.
இதை வெட்டிட்டா
ആ വെട്ടാം വെട്ടാം.
இந்த இது
ആ ആ ഉണങ്ങിയേക്കുന്നതൊക്കെ കണ്ടിച്ചോ താഴത്തെ. ആ അതെല്ലാം കണ്ടിച്ചോ. ആ ഓക്കെ.
நடക്കുന്ന காலൊക്കെ എടുക്കുകയല്ലേ ഇങ്ങനെ എവിടെയൊക്കെ ഇതൊക്കെ എടുത്തോ. நான் பேசுறது உங்களுக்கு கேக்குமான்னு எனக்கு தெரியல. தண்ணி விழுகிற சவுண்டு பயங்கரமா கேக்குது. இதான் பாக்கியால தண்ணி வந்துருச்சு, மழை பெய்யுதுல, அதனால நல்லாவே தண்ணி வந்துருச்சு. தெரியல பின்னாடி.
ചെരുപ്പന്തിയ കാലുണ്ടോ?
பாத்தீங்களா, எல்லாமே குளிர் வேற நல்லா இருக்கு. ஆனா தண்ணி சூப்பரா வருதுங்க. நீ அங்கிட்டு போலாமா? நம்ம வந்துட்டு இங்க எல்லாமே காய்கறி தோட்டம் போட்டிருந்தோம் ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்னங்க. ஆனா இதெல்லாம் வந்துட்டு நம்ம எல்லாமே இந்த ஏல செடி பாத்தீங்களா, இந்த ஏல செடியெல்லாம் வச்சிருக்கோம். காய்கறி வந்து நம்ம வீட்டுக்கு அங்கிட்டு அந்த சைட்ல போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த வந்துட்டு நாங்க மறுபடியும் ஏல செடிக்காகவே ஒதுக்கிட்டோங்க. இனி கொஞ்சம் செடியெல்லாம் போட வேண்டியது இருக்கு. கொஞ்சம் செடியெல்லாம் போட்டு கொஞ்சம் பெருசாயிடுச்சு. அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் மரங்கள்லாம் வச்சு வைக்கணும். இன்னைக்கு காலையில வந்து ஒரு மரம் நட்டுருக்கோம். இந்த மரம் நட்டுருக்கோம். இன்னும் நிறைய பலா மரத்துல நிறைய பலாக்காங்க. இந்த மழை காலத்துல வந்துட்டு ரொம்ப பலாக்காய் இருந்தாலுமே நம்மளால சாப்பிடவும் முடியாது. ஆனா ஆசையில சாப்பிடாம இருக்கவும் முடியாது. நிறைய பலாக்காய் போய் நம்ம பார்க்கலாம் வாங்க. அங்க போய் நிறைய பலாக்காய் இருக்கு. முத்துனது இருந்தா இப்ப பிடிங்கிறோமா?
இன்னும் மழை போனது
നോക്കാം, നോക്കിയിട്ട് നമുക്ക് പറിക്കാം.
பார்த்துட்டு வந்து நம்ம பிடிங்கிக்கலாம் அப்படிங்கிறாரு. வாங்க போலாம். குட்டி குட்டியா தான் இருக்கு. இங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கு. இது கொஞ்சம் பெருசாச்சுன்னா வீடியோக்காக காமிச்சே வச்சேன், ஆனா கீழே விழுந்துருச்சு. சரி நாங்க சேப்பில் வைங்க. வாசம் சூப்பரா இருக்கு. கொடுக்கக்கூடியது ஆனா இப்ப இல்ல. பாத்தீங்களா, இப்பதான் இதுல பூ பிஞ்ச் எல்லாம் வருது. இனி இதெல்லாம் பெருசாகி அதுக்கப்புறம் தான் நமக்கு காயா வரும். நம்ம தோட்டத்து தேங்காய் தாங்க இது. நான் காத்து மழையில வந்து தேங்காய் கீழே விழுந்து கிடக்கும். 4 காய் கிடைச்சிருக்கு. காலையில 2 காய் கிடைச்சுல, 2 காய் கிடைச்சிச்சு.
രണ്ട് രണ്ട് കാണിച്ചു.
இப்போ காத்துல வந்து 4 காய் கிடைச்சிருக்குங்க. அதையும் நம்ம எடுத்துட்டு போகலாம். நான் சொன்னேன்ல பெலாக்காய் சூப்பரா இருக்கா? ஆனா இனி விளையல. இது கொஞ்சம் பிஞ்சு காய், இது கொஞ்சம் இனி ஒரு மாசம் ஆகுமா
ആ, ഒരു മാസം ആവും.
வேலை ஆகும். இது பறிக்கும் போது உங்ககிட்ட காமிக்கிறோம்.
കാണാം കാണാം. അതേ മേളിലെല്ലാം ഉണ്ട്. അങ്ങേറ്റത്തെ കമ്പല് ലാസ്റ്റിൽ.
ஃபுல்லாவே பெலாக்காய் தாங்க, எக்கச்சக்கமா காய்ச்சிருக்கு. அந்த ரோட்டு மேல இருக்கிற மரத்துல பாருங்க எவ்வளவு காய்ச்சிருக்குன்னு. அதை காமிக்கலாம்ல. அது சூம் பண்ண அப்படி பிடிங்க. அது பாத்தீங்களா, அங்க பாருங்க எவ்வளவு பெலாக்காய் அப்படியே காய்ச்சி தொங்குது. ஏகப்பட்ட காய்ங்க மேல.
അതേ കപ്പളങ്ങ കണ്ടോ?
பப்பாளிக்காய்.
പപ്പാളി.
என்ன
പിന്നെ
கப்பலங்கா அப்படின்னா பப்பாளிக்காயின்னு அர்த்தங்க. சக்கை அப்படின்னா பெலாக்காயின்னு அர்த்தம். இங்க வந்துட்டு பெலாக்காய்க்கு பெலாப்பழம், அது என்னன்னாலும் சக்கப்பழம் சக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இது பப்பாளிக்காய்க்கு வந்துட்டு கப்பலங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் அவர் கப்பலங்கா அப்படின்னு சொன்னாரு. தோட்டத்து வேலையெல்லாம் ஏலக்காய் விவசாயம் பண்றதெல்லாம் அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயமே கிடையாதுங்க. டஃப்பான விஷயம் தாங்க. அந்த பராமரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா நம்ம பிடிச்ச மாதிரி நம்ம வேலை செஞ்சுக்கலாம், யாரும் நம்மளை கேள்வி கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்கு. தோட்டத்து வேலை நம்ம எப்ப தோணுதோ அப்போ வந்து செஞ்சுக்கலாம். ஆனா கரெக்டா அந்தந்த மாசத்துல வந்து ஏல செடி அப்படின்னாவே அதுக்கு பராமரிப்பு தேவை. அந்த தகுந்த மாதிரி மருந்து, உரம் அந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கணும். தண்ணி வேடையில எல்லாம் தண்ணி தேவைப்படுறப்ப தண்ணி கொடுத்துக்கணும். பாதுகாப்பா நம்ம பார்க்கணுங்க. அப்ப ஒரு அக்கா ரெண்டு அக்கா இருந்தா நம்ம பரவாயில்ல, 7 அக்கா இருக்காங்க. ஏலக்கா அப்படிங்கிறதுல 7 அக்கா இருக்காங்க. அது எல்லாமே நம்ம கரெக்டான பராமரிப்புல தாங்க அவங்க வளர்த்தி நல்லா பெருசாகி காயாக்கி உங்களுக்கு பாயாசத்துல போட, சமையலுக்கு யூஸ் பண்ண இந்த மாதிரி காயா வர்றதுக்கு என்ன மாதிரி ப்ராசஸ் எல்லாம் இங்க நடக்குதுன்னு பாத்துக்கோங்க. இந்த செடி அப்படியே குட்டியா ஒரு செடி வச்சு அந்த செடி பெருசாகி அது வந்து ஒரு குடும்பம் மாதிரி நிறைய செடிகளாகி அதுல இருந்து சரம் போட்டு சரத்துல பூ பூத்து காய் காய்ச்சி அதை வந்து ஆளுக வந்து 50 நாளைக்கு ஒரு தடவை வந்து பறிச்சு ஸ்டோர்ல கொண்டு போய் காய வச்சு பதப்படுத்தி அதை அப்புறம் வியாபாரிகளுக்கு போட்டு அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி ஒவ்வொருத்தவங்களுக்கும் இப்படி வருதுங்க. ரொம்ப ரொம்ப ஆனா அது வாசம் செம்மையா இருக்குங்க. ஏலக்காய் வாசம் எல்லாம் பிடிக்காதுன்னு யாருனாலையும் சொல்ல முடியாதுங்க.
ஏன்னா எல்லாருக்குமே பிடிக்கும். எங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் விவசாயம் அப்படிங்கிறது. நம்ம காய்கறி, வாழை, இந்த மாதிரி என்னென்ன கோழி, மாடு இதெல்லாமே வச்சு பார்த்துட்டு இருந்தாலும் மெயினான நம்மளுடைய வேலை வந்துட்டு தோட்டம் தாங்க, ஏலக்காய் தோட்டம் தாங்க. இதுதான் நம்மளோட என்ன சொல்றது, உயிர் மூச்சுன்னு கூட சொல்லலாங்க. இதை நம்பிதான் நானு, என்னோட வீட்டுக்காரவங்க, என்னோட குழந்தைங்க படிப்பு, குழந்தைங்க எல்லாம் எங்களோட வாழ்வாதாரமே இந்த ஏலக்காவை நம்பிதான் இருக்கு. நாங்க இதை நம்பி வேலை செய்யறோம், எங்களை கைவிட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலங்க. சரி வாங்க நம்ம அங்கிட்டு போலாமா? இவங்கெல்லாம் பெருசாகி காய் காய்ச்சி நம்மளுக்கு கை கொடுத்து சப்போர்ட் பண்ணணும். அப்பதான் நம்மளும் கொஞ்சம் என்ன சொல்றது, தெம்பா எந்திரிச்சு வர முடியுங்க. இங்க குட்டியா ரெண்டு காய் காய்ச்சிருக்கு. குட்டியா ரெண்டு காய், ஆனா கொஞ்சம் பெருசாயிடுச்சு. நல்லா இருக்குல்ல. சுத்தி நம்ம தோட்டத்திலேயே மிளகு கொடியெல்லாம் போட்டுக்கோங்க. மிளகு கொடியெல்லாம் இருக்கு. இதுல நான் போன வருஷம் மிளகு எடுத்த நான் வீடியோ போட்டிருக்கேன். மிளகு கொடி இப்ப இனி பெருசாகி இவங்க வந்து காய்க்கணும். அடுத்த வருஷம் தான் இனி இவங்க பெருசாகி காய்ப்பாங்க. அதுலயும் கொடி சரமெல்லாம் போட்டு மிளகு வந்து காய்க்குங்க. போலாமா இனி? இங்க வாழைக்காய் வெட்டவா?
ആ, അത് വെട്ടാം. അരി കത്തി എടുത്തോണ്ട് വരാം.
இங்க இருக்கு கத்தி.
ആ, വെട്ടാം, തിരിച്ചു വരുമ്പോൾ വെട്ടാം.
தக்காளி, அப்புறம் கத்திரிக்காய், அப்புறம் வேற என்ன மச்சான் நட்டுருக்கோம்? பூசணிக்காய், வெள்ளரிக்காய், அப்புறம் என்ன படவலம். படவலம் அப்படின்னா புடலங்காய். தக்காளி எல்லாம் உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
റാഷൻ ബൂട്ട്.
ஃப்ராஷன் ஃப்ரூட் இதெல்லாமே நட்டுருக்கோங்க. நம்ம அம்மினியோட மணி வந்து கலண்டு விழுந்திருக்கு. நான் இப்ப எடுத்தேன் கீழ இருந்து. நம்ம போய் மாட்டுக்கு புல்லள்ளி போட்டுட்டு போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டு அடுத்து வேலை பார்க்கலாமா? மாடு சம்மதிக்காது இல்லாட்டி. அம்மனி பாருங்க, கட்டப்பாவும் சேர்ந்து கத்தோ கத்துன்னு கத்துறாங்க. அவங்க போயிட்டு வரலாமா?
പോകാം.
பசிக்குது உங்களுக்கு? பசிக்குதா?
ആ,
நீங்க தான் அப்பா சாப்பிட்டீங்களா, அப்புறம் எப்படி உங்களுக்கு பசிக்கும்? கொஞ்சம் தான் சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க,
கொஞ்சம் கூட சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா? போலாமா? செல்ல குட்டிகளா சாப்பிடுங்க, கத்திட்டே இருப்பீங்க நீ.
ஃபஸ்ட்டு பாலம் அங்கே இருந்துச்சுங்க. அந்த பாலத்தை வந்து விழுந்துருச்சு. அதனால இப்போ புதுசாக இங்கே பாலம் போட்டிருக்கோம். இதில் தான் ஏறி போகணும் மேலே.
എടുത്താ പോരെ?
ஆற்றுல பார்த்தீங்களா தண்ணி நல்லாவே வருதுங்க. அங்கே தான் துவைச்சிட்டுலாம் இருந்தோம். இப்போ தண்ணி இங்கே வருது.
ഓ.
போஸ் போட்டு நல்லா பசிங்க, வந்து சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் தோட்டத்தில் போய் மறுபடியும் வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டு சாயங்காலம் போல் நல்லா கப்பக்கிழங்கு சுட சுட அவிச்சு அதுக்கு மிளகா அரைச்சி நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். மீண்டும் சந்திக்கலாம்.